உலகத் தடம்க்கு உங்களை வரவேற்கிறோம். சூறாவளின்னா வெறும் காத்தும் மழையும்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா? ஆனா அதுக்குள்ளே இயற்கையோட கணிக்க முடியாத பல புதிர்கள் ஒளிஞ்சிருக்கு. அது எப்படி உருவாகுதுன்னு நமக்கு தெரிஞ்சாலும் அதுக்குள்ள இருக்கிற சில விசித்திரமான குணங்கள் நம்மள ஆச்சரியப்படுத்தும். வாங்க, அத பத்தி தான் இப்ப ஆழமா பார்க்க போறோம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். புயல்னாலே நிலத்துக்கு வந்தா வலுவிழந்துடும் தான் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா ஒரு புயல் நிலத்தை தொட்டதுக்கு அப்புறமும் இன்னும் பவர்ஃபுல்லா மாறினா எப்படி இருக்கும்? என்னடா இது, நம்பவே முடியலன்னு தோணுதா? ஆமாங்க, பொதுவா புயல்கள் கடல்ல இருக்கிற வெப்பத்தையும் ஈரப்பதத்தையும் வச்சு தான் உருவாகும். தரைக்கு வந்ததும் அதுக்கு அந்த எனர்ஜி சோர்ஸ் கட்டாகி அது அப்படியே வலுவிழந்து போயிடும். ஆனா சில சமயம் இயற்கை நம்ம எல்லா கணக்கையும் தப்புன்னு சொல்லிட்டு அது இஷ்டத்துக்கு அதோட விதிகளையே மீறும். சரி, இத பத்தி தான் நாம இப்போ பார்க்க போறோம். முக்கியமா மூணு விசித்திரமான நிகழ்வுகளை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். ஒன்னு பிரவுன் ஓஷன் விளைவு, ரெண்டாவது ஐ வால் ரீப்ளேஸ்மெண்ட் சைக்கிள், மூணாவது ஃபுஜிவாரா விளைவு. வாங்க ஒவ்வொன்னா பார்க்கலாம். சரி, நம்மளோட முதல் மர்மத்துக்குள்ள போலாம். ஒரு சூறாவளி எப்படி நிலத்துல வலுவிழக்காம உல்டாவா அங்கேயே இன்னும் சக்தி பெருகுது? இதுக்கு பேர் தான் பிரவுன் ஓஷன் விளைவு. சிம்பிளா சொல்லணும்னா, சில நேரங்கள்ல நம்ம தரைப்பகுதியே ஒரு கடல் மாதிரி மாறி புயலுக்கு தேவையான சக்தியை கொடுக்குது. அதனால தான் இதுக்கு பிரவுன் ஓஷன் அப்படின்னு பேரு. அதாவது பிரவுன் கலர்ல இருக்கிற நிலம் நீல கடல் மாதிரி செயல்படுது. இது எப்படி நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, புயல் கரைக்கு வந்ததும் அதிக மழையாலேயோ இல்ல வெள்ளத்தாலேயோ நல்லா ஊறுன சூடான நிலத்தை சந்திக்குது. அப்போ அந்த நிலம் அப்படியே கடல் மாதிரி வெப்பத்தையும் ஈரப்பதத்தையும் வெளியிடும். இதனால புயல் கன்ஃபியூஸ் ஆகி, ஓ இதுவும் கடல் தான் நினைச்சு அந்த எனர்ஜியை உறிஞ்சு இன்னும் வலுவா ஊருக்குள்ள வருது. இதுக்கு ஒரு நிஜமான உதாரணமே இருக்கு. ரெண்டாயிரத்தி ஏழுல எரின் சூறாவளி டெக்சாஸ்ல கரையை கடந்துருச்சு. எல்லாம் முடிஞ்சதுன்னு நினைக்கும் போது இந்த பிரவுன் ஓஷன் விளைவால திடீர்னு வலுவடைஞ்சு யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு பெரிய சேதத்தை ஏற்படுத்துச்சு. வானிலை ஆராய்ச்சியாளர்களுக்கே இது ஒரு பெரிய ஷாக்கா இருந்துச்சு. அடுத்ததா நாம பார்க்க போறது புயலுக்குள்ளேயே நடக்கிற ஒரு விசித்திரமான மாற்றம். ஒரு புயல் தன்னோட பயணத்தோட நடுவுல அதோட மையத்தையே, அதாவது அதோட இதயத்தையே மாத்திக்கிட்டா எப்படி இருக்கும்? அதுக்கு பேர் தான் ஐ வால் ரீப்ளேஸ்மெண்ட் சைக்கிள். நமக்கு தெரியும்ல, சூறாவளியோட மையப்பகுதிய கண், அதாவது ஐ அப்படின்னு சொல்லுவோம். சில சமயம் புயல் அதோட சின்ன ரொம்ப தீவிரமான கண்ணை அழிச்சிட்டு அதை விட பெரிய பரந்த ஒரு புது கண்ணை உருவாக்குது. இப்படி அது மாறும்போது புயலோட மொத்த அமைப்பும் சக்தியுமே மாறி போயிடுது. இப்ப இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, விஞ்ஞானிகள் இந்த நிகழ்வை தற்செயலா தான் கண்டுபிடிச்சாங்க. எப்போன்னா அவங்க புயலையே அழிக்க முயற்சி செஞ்சப்போ. அவங்க ஒண்ணு நினைக்க இயற்கை அவங்களுக்கு ஒரு ட்விஸ்ட் கொடுத்துருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல அமெரிக்க அரசாங்கம் ப்ராஜெக்ட் ஸ்டார்ம் ஃபியூரின்னு ஒரு ப்ரோக்ராம் நடத்தினாங்க. புயலோட கண்ணுல சில்வர் அயோடைட்னு ஒரு கெமிக்கலை தூவி புயலை பலவீனப்படுத்த நினைச்சாங்க. ஆனா அவங்க ஹெலூயா புயல்ல இதை டெஸ்ட் பண்ணும்போது தான் ஒரு உண்மை தெரிஞ்சது. அவங்க எதை ஆர்டிஃபிஷியலா பண்ண நினைச்சாங்களோ அதை அந்த புயல் அவங்களோட உதவி இல்லாம இயற்கையாவே பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. சரி, ஒரு புயல் ஏன் தன்னோட கண்ணையே மாத்திக்கணும்? அப்படி செஞ்சா அதை இன்னும் வீக் ஆயிடாதா?
இதுக்கான முக்கிய காரணம் புயல் அதோட பிரஷர் பேலன்ஸை மெயின்டைன் பண்றதுக்கு தான். வெளியில ஒரு புது கண் சுவர் உருவாகி உள்ள இருக்கிற பழைய கண்ணை அப்படியே அழிச்சிடுது. இதனால புயல் சாகிறதுக்கு பதிலா இன்னும் பெருசா பவர்ஃபுல்லா மாறுது. இதனால தான் புயல் அடுத்து எங்க போகும், எவ்வளவு வேகமா இருக்கும்னு கணிக்கிறது ரொம்பவே கஷ்டமாகிடுது. இப்போ நாம பார்க்க போறது இருக்கே, அது ஒரு சினிமா கிளைமேக்ஸ் சீன் மாதிரி இருக்கும். ஒண்ணு இல்ல, ரெண்டு பெரிய புயல்கள் பக்கத்துல பக்கத்துல சந்திச்சா என்ன ஆகும்? அதை விளக்குறது தான் இந்த ஃபுஜிவாரா விளைவு.
இத கண்டுபிடிச்ச ஜப்பானிய விஞ்ஞானி சகுகே ஃபூஜிவாராவோட பேர் தான் இதுக்கு வச்சிருக்காங்க. அதாவது ரெண்டு புயல்கள் கிட்ட கிட்ட வரும்போது ஒரு பொதுவான மையத்தை வச்சு ஒன்னை ஒன்னு சுத்தி சுழல ஆரம்பிக்கும். பாக்குறதுக்கு ஒரு டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கும்.
இப்ப இதுல ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, இந்த சந்திப்போட முடிவு அந்த புயல்களோட சைஸ பொறுத்து மாறும். பாருங்க, ரெண்டு புயலும் ஒரே சைஸ்ல இருந்தா ரெண்டும் ஒன்னையொன்னு சுத்தி ஒரு ஆட்டம் போட்டுட்டு நீ அந்த பக்கம் போ, நான் இந்த பக்கம் போறேன்னு பிரிஞ்சு போயிடும். அதுவே ஒன்னு பெருசா ஒன்னு சின்னதா இருந்தா பெரிய புயல் சின்ன புயலை அப்படியே தனக்குள்ள முழுங்கி இன்னும் பெரிய சூப்பர் புயலா மாறிடும். சில நேரங்கள்ல ஒரு புயல் இன்னொரு புயலை ஒரு நாயை கைத்துல கட்டி இழுத்துட்டு போற மாதிரி தான் போற திசைக்கே வழி நடத்தி கூட்டிட்டு போகும்.
இது சும்மா கற்பனை இல்ல, நிஜமாவே நடந்திருக்கு. உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பிலிப்பீன்ஸ் பக்கத்துல பார்மா, மெலோர் புயல்கள் ஒரு சைக்ளோன் டான்ஸ் ஆடுச்சு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இந்திய பெருங்கடல்ல டயமண்ட்ரா, யூனிஸ் புயல்கள் இப்படித்தான் ஒன்னோடொன்னு உரையாடுச்சு. ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இமெல்டா சூறாவளி சம்பந்தமாவும் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கலான்னு கணிக்கிறாங்க.
நாம பூமியில பாக்குற இந்த புயல்களோட நடனம் வெறும் வானிலை சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் இல்ல, இது பிரபஞ்சம் முழுக்க நடக்கிற ஒரு பெரிய நிகழ்வோடு ஒரு சின்ன பிரதிபலிப்பு.
ஆமாம், நீங்க கேட்டது சரிதான். இந்த ஃபூஜிவாரா விளைவு விண்வெளியில நட்சத்திரங்கள், கிரகங்கள், ஏன் பிரம்மாண்டமான கருந்துளைகள் ஒன்னோட ஒன்னு சந்திக்கும் போதும் நடக்குது. ரெண்டு கருந்துளைகள் ஒன்னோட ஒன்னு சுத்தி வரதும் இங்க ரெண்டு புயல்கள் சுத்தி வரதும் ஒரே பிசிக்ஸ் விதிக்கு கீழே தான் வருது. கேட்கும் போதே பிரமிப்பா இருக்குல்ல? இதிலிருந்து நமக்கு தெரிய வர்ற முக்கியமான விஷயம் இதுதான். நம்ம பூமிக்கு மேல புயல் ஆடுற ஆட்டத்தை கண்ட்ரோல் பண்ற அதே இயற்பியல் விதிகள் தான் பல கோடி கிலோமீட்டர் தள்ளி விண்மீன் கூட்டங்கள் ஆடுற ஆட்டத்தையும் கண்ட்ரோல் பண்ணுது. புயல்களோட நடனமோ நட்சத்திரங்களோட நடனமோ ஒரே இசைக்கு தான் ஆடுது.
நம்ம கண் முன்னாடியே நடக்கிற இந்த சூறாவளிகளுக்குள்ளேயே இவ்ளோ ஆச்சரியங்கள், இவ்ளோ ரகசியங்கள் இருக்குன்னா இந்த இயற்கை இன்னும் எத்தனை மர்மங்களை தனக்குள்ள மறைச்சு வச்சிருக்கோம்னு யோசிச்சு பாருங்க. நாம தேட தேட அது கத்து கொடுத்துட்டே இருக்கும்.